Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி vao assistant டுக்கான நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்ஸு, முக்கியமான டேட்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிற அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vao assistant டுக்கான அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வந்து பார்த்துன்னு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஈரோடு மாவட்டத்துக்கு வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஈரோடு மாவட்டத்துக்கு பாருங்கள், வேக்கன்சி டீட்டெயில் இன்னுமே வந்து ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரலும் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்துக்கு இந்த மாதிரி வந்து 341 வேக்கன்சிஸ் வந்து இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தாலுக்காலையும் எத்தனை கிராமங்கள் வந்து வருது, அதில் எத்தனை காலி இடங்கள் vao assistant வேக்கன்சி இருக்குது அப்படின்றத வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இதுதான் வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனு. மொத்தம் 375 கிராமங்கள் வருது. ஆனால் 141 vao assistant பணியிடங்கள் வந்து இருக்குது. ஓகேவா? அந்தந்த கலெக்டர் ஆஃபீஸ் வந்து கலெக்டர் ஆஃபீஸிலிருந்து வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறதுக்கான டேட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நியூஸ் பேப்பரில் தாலுக்கா லெவலில், அதாவது டிஸ்ட்ரிக்ட் நியூஸ் பேப்பர்லலாம் வந்து ரிலீஸ் பண்ணுவோம் 4/7/2025 அன்றைக்கி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு ஆகஸ்ட் 3 அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? 30 நாள் டைமு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண டேட்லேருந்து, சரிங்களா? அதுக்கப்புறம் அதில் அப்ளிகேஷனில் எதனா இதெல்லாம் செக் பண்ணுறது அதெல்லாம் வந்து ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரலும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 21 டேஸ்ட்டை வந்து டைம் எடுத்துக்கிறாங்க. இந்த உங்களுக்கு வந்து கால் லெட்டர் சென்ட் பண்ணுறதோ இல்லை ஆன்லைன்லேயே வந்து ஹால் டிக்கெட் சென்ட் பண்ணுறதோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4/9/2025 வரலாம். அதுக்கப்புறம் இன்டர்வியூ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20/9/2025 அந்த காலகட்டத்தில் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு 15 டேஸ்க்கு இதுக்காக டைம் வந்து எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் 5ஆம் தேதி உங்களுக்கு ரிசல்ட்டு அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் ஆல்ரெடியே வந்து வீடியோ போட்டிருக்கோம். இதை வந்து எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க, என்னென்ன புதுசாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ வேக்கண்ட்டுகள் மொத்தம் vao assistant 2025 இருக்குது, மாவட்ட வாரியாக ஆல்ரெடி வீடியோஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிகிட்டே வரோம். அதே மாதிரி தான் இந்த அப்டேட்டுமே வந்திருக்கு. ஓகேவா? அதே மாதிரி ஜூலை 4ஆம் தேதி கண்டிப்பாக ஈரோடு மாவட்டத்தில் நோட்டிஃபிகேஷன்கள் எதிர்பார்க்கலாம். வந்தவுடனே நம்ம சேனலில் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ஒரு ஒரு மாவட்ட வாரியாகவுமே கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து பண்ணுவாங்க. பண்ண உடனே நான் அப்டேட் பண்ணுறேன். இது எல்லாமே நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த நோட்டிஃபிகேஷன்கள் எல்லாமே உங்களை வந்து சேரும். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் வந்து முக்கியமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாமே அதில் வந்து நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.